என்னடி என்ன நினச்சின்னுங்கிற? நீ மட்டும் ஆகும்னா என்ன இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யன்னு சொல்லுங்கிற. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. இன்னைக்கு நடனா பாத்திரம் கழுவி வச்சிட்டியான்னு கேட்குற நீ. ஆ, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நான் போய் நேராக வக்கீல பார்த்துட்டு டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வரேன். அப்பதான் நீ சரிப்பட்டு வருவ.
என்ன சொன்ன? டைவர்ஸ் வாங்கிட்டு வர போறியா? போடா போ, டைவர்ஸ் வாங்கி வா, எனக்கு என்ன? நான் மட்டும் அந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்யணுமா?
A few moments later.
சொல்லுமா. யாரு உன் மாப்பிள்ளையா? அவரு என்ன வழக்கம் போல டைவர்ஸ் வாங்கி வரேன்னு வக்கீல் கிட்ட போயிருக்காரு. ஆமா ஆமா, அவர் தான் வந்துட்டார் போல. இரு, டைவர்ஸ் வாங்கிட்டாரான்னு கேக்குறேன்.
என்ன பார்க்குற?
என்ன டைவர்ஸ் வாங்க போனேன், கிடைச்சிருச்சா?
வாங்கலாம் தான் வக்கீல்கிட்ட போனேன். அவன் எனக்கு மேலே இருப்ப அரை மணி நேரம் ஆகும், பொண்டாட்டி துணிலாம் துவைக்க சொல்லிக்கிறா, துவைச்சிட்டு வந்து பார்க்குறேன் உன் கேஸ் அப்படின்றான். அவன் கேஸுக்கு நம்ம கேஸே பரவாயில்லன்ட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வேற என்ன பண்ணி தொலைறது? ஆமாம், பாத்திரம் கிச்சனில் தானே இருக்குது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.